Hi friends, hello, welcome to Crazy Voice. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு குட்டி கதை தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். செலவில்லாத சந்தோஷங்கள். அரவிந்தை அழைத்தது அவனது இன்டர்காம். காது கொடுத்தான். சார், ரிசப்ஷன்லேருந்து மாதவி பேசுகிறேன். உங்களை பார்க்க பிரியாங்கிற ஒரு லேடி வந்திருக்காங்க. மாதவி சொல்லி முடித்தது தான் தாமதம். அரவிந்துக்கும் குப்பென்று வியர்க்க தொடங்கியது. பிரியா அவனுக்காக பார்க்கப்பட்டிருக்கும் பெண். பெண் பார்க்கும் படலம் முடிந்து நிச்சயதார்த்தத்தை நோக்கி நாட்கள் நகர்ந்தபடி உள்ளன. அதன்பின் திருமணம். மனைவியாக வரப்போகிறவள் இப்பொழுது எதற்காக வந்திருப்பாள்? கேள்விகள் மனதை கொத்திட ஷீட்டை விட்டு எழுந்து அவளை நோக்கி நடந்தான். அவள் ரிசப்ஷன் சோஃபாவின் நுனியில் புறப்பட்டுவிடும் தோரணையில் அமர்ந்திருந்தாள். அவன் வரவும் ஹா என்று மென்மையாய் சன்னமாய் சிரித்தாள். அவன் சற்று இடைவெளி விட்டு அமர்ந்தான். பதிலுக்கு சிரித்தான். பேச்சை எதிலிருந்து தொடங்குவது என்பதில் ஒரு தடுமாற்றம் தெரிந்தது. ஆனால் அவளே ஆரம்பித்து விட்டாள். ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்த்து பேசணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். ஓ, வித் ப்ளஷர். கேன்டீனில் காஃபி சாப்பிட்டுட்டே பேசலாமா? அவனும் பவ்யமாக கேட்டான். காஃபியை உறிஞ்சியபடியே அவள் பேச ஆரம்பித்தாள். நான் இப்போ சொல்ல போகிறத கேட்டு நீங்கள் என்னை வித்தியாசமாக நினைக்கக்கூடாது. எனக்கு ரெண்டு அக்கா இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு அக்கா மும்பையில் இருக்கா, இன்னொரு அக்கா கோயம்புத்தூரில் இருக்கா. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதே ஒழிய அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாகவே வாழலை. ஏன்னா பெரியவக்காவோட கணவர் தினமும் நைட்டில் தண்ணி அடிக்கிறவர். அதை மூடி மறைச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த அக்கா கணவர் ஒரு அம்மா பிரியன். அம்மா சொல்கிறது தான் அவருக்கு வேதம். அம்மாவாக பார்த்து எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் அவர் அக்கா கிட்டேயே வர்றாரு. இதையெல்லாம் ஏன் நான் சொல்ல வர்றேன்னா, பிரியாவின் இழுவையை ஒரு கட்டத்தில் கையை உயர்த்தி தடுத்த அரவிந்த் சிறிது மௌனத்திற்கு பின் அவளுக்கு பதில் தரும் விதமாக பேச ஆரம்பித்தான். பிரியா, உன் பயம் எனக்கு புரியுது. நான் இப்போ என்ன செய்யணும்? மிக நேராக பளிச்சென்று விஷயத்துக்கு வந்துவிட்டான். பிரியாவையே அவன் கேள்வி சற்று திக்குமுக்காட வைத்து விட்டது. இல்லை, என் அக்காக தான் சொன்னாங்க, நீயாவது பழகி பார்த்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் தெரிஞ்ச நிலையில் கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ஒரு கோணத்தில் நல்ல பதில் தான். அவங்க நிலையில் அப்படி ஒரு அட்வைஸ் தான் கொடுக்க முடியும். சரி, நான் என்ன பண்ணணும்? உன்னை எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லி ஒதுங்கிக்கணுமா? அரவிந்தின் மின்னலான கேள்வி முன் திரும்ப ஒரு முறை திணறிய பிரியா, நான் அப்படி சொல்ல வரல, நாம் கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ல வந்தேன். அதை கேட்ட மறுநொடியே பெரிதாக சிரிப்பு வந்துவிட்டது அரவிந்துக்கு. எதுக்கு இந்த சிரிப்பு? சிரிக்காம என்னம்மா பண்ணுறது? நான் உன்னை ஏமாத்துற விதமா தினசரி நல்லவன் மாதிரி நடிச்சா என்ன செய்வ? திரும்பவும் பிரியா சிக்கிக் கொண்டது போல் அவனை பார்த்தாள். அவனுக்கு ஒரு பளிச்சென்ற பதிலை எப்படி சொல்வது என்பதில் ஒரு திணறல் அவளிடம். அவனே தொடர்ந்தான்.
ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டிலேயே ஒளிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கு உன்னோட அப்ரோச். சுருக்கமாக சொல்லப்போனால் உன் அக்காக்கா சந்தோஷமாக இல்லாதது உன்னை பாதிச்சிருக்கு. அதுதான் உன்னை என்கிட்ட இப்படி பேச வச்சிருக்கு. ஒரு வகையில் நீ இப்படி நேராக வந்து மறைக்காமல் பேசுனதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உனக்கு எப்படி எனக்கான கணவன் இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கோ, அதே போல் எனக்கான மனைவி பற்றி எனக்கும் இருக்கும் இல்லையா? கேள்வியோடு அவளை பார்க்க அவளது பெரிய ஜிமிக்கி அணிந்த காதுகள் இப்படியும் அப்படியும் ஆடிட அவளும் ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். லுக் பிரியா, தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, சீட்டு ஆடுறதெல்லாம் பலவீனங்கள். அதெல்லாமும் தப்பு தான். ஆனால் தாம்பத்தியத்தில் பெரிய தப்பே உண்மை இல்லாமல் இருக்கிறது தான். எதில் வேணும்னாலும் போய் சூது இருக்கலாம். அந்த வகையில் நான் உண்மையானவன். எனக்கு வர்ற மனைவி என்னோட பலவீனங்களையும் நேசிக்கிறவளாக இருக்கணுங்கிறது ஏன் எதிர்பார்ப்பு. பை the by, அப்பப்போ பார்ட்டி அப்படி இப்படின்னு போனால் நானும் தண்ணி அடிப்பேன். இன்ஃபேக்ட் ரெகுலராக சிகரெட்டும் பிடிப்பேன். மற்றபடி பெருசாக கெட்ட பழக்கங்கள் இல்லை. நிச்சயமாக அம்மா கொண்டும் கிடையாது. அப்புறம் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நடிக்க வராது. நிறையவே கோபம் வரும். வந்த கோபத்தில் வேகத்தில் போயிடும் கோபம். எனவே உங்களுக்கு பிடிக்காத தண்ணி, சிகரெட்டுன்னு ரெண்டு விஷயம் என்கிட்ட இருக்கே. ஆகையால் நான் உங்களை பிடிக்கலைங்கிற மாதிரி சொல்லிட்டு விலகிக்கிறேன். Don't worry. நறுக்கென்று பேசிவிட்டு முடிவுக்கு வந்து விட்டவன் போல அவன் எழுந்தான். இப்பொழுது அவள் சிரித்தாள். அவனுக்கு காரணம் புரியவில்லை. ஆனால் அவளே சொல்லத் தொடங்கினாள். Thank you sir, வெளிப்படையாக பேசுனதுக்கு ரொம்ப thanks. நீங்கள் சொன்ன மாதிரி பலகீனங்களை முயற்சி செஞ்சால் திருத்திக்க முடியும். ஆனால் உண்மையில்லாத நிலைப்பாட்டை எதுவும் செய்ய முடியாது. எனக்கு என்னவோ இவ்வளவு ஓப்பனாக இருக்கிற உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திர முடியும்னு தோணுது. ஆகையால் என்னை பிடிக்கலைன்னு நீங்கள் சொல்ல தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் என்றாள். அப்போது கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு நீ விரும்பின மாதிரியே பழகுவோம். நானும் என்னை முழுமையாக திருத்திக்கிறேன். அப்புறமாவே உன் கழுத்தில் தாலி கட்டுறேன். சரிதானே? அவன் கேட்டான். இல்லை, அது எனக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒத்து வராது. பெரியவங்க விருப்பப்படி கல்யாணங்கிறது நடக்கிற அன்னைக்கே நடக்கட்டும். ஒரு மனைவியாவே உங்களை நான் கவனிச்சுக்கிற விதமாக கவனிச்சுக்கிறேன். வர்றேன். அவள் சற்று ஒளி கூடிய புன்னகையோடு குழப்பம் விலகியவளாக கிளம்பினாள். அரவிந்துக்கு பின் சீட்டிலேயே அவன் நண்பன் லக்ஷ்மண். அரவிந்த், எதுக்குடா இப்படி? உன்கிட்ட தம் அடிப்ப தண்ணி அடிப்ப படிப்பேன்னு நீதான் அந்த மாதிரி கெட்ட பழக்கமெல்லாம் இல்லாதவனாச்சே. வாஸ்தவந்தான் லக்ஷ்மண். பிரியா வரையில புருஷனாக வரப்போறவனோட பலவீனங்கள் ஒரு விஷயம் இல்லை. அவன் உண்மையாக இருக்கிறது தான் முக்கியம். அதனால தான் அவகிட்ட நான் இப்படி சொன்னேன். இல்லாத இந்த பழக்கங்களை நான் அவளுக்காக விடவும் போகிறேன். அது வரையில் நான் உண்மை பேசுனது ஒரு சந்தோஷம், கெட்ட பழக்கங்களை விட போகிறது ரெண்டாவது சந்தோஷம். எனக்கோ அவளுக்கு நான் செலவே இல்லாத சந்தோஷத்தை தந்த சந்தோஷம் என்று அரவிந்த் கண் சிமிட்ட லக்ஷ்மண் வாயை பிளந்து விட்டான்.
சின்ன பொய் சொல்லி கூட சில பேரை சந்தோஷப்படுத்தலாம்னு இதிலிருந்து தெரியுது.